உடஞ்ச நம்பிக்கைய திரும்ப ஒட்ட வைக்கவே முடியாது. ரெண்டாவது விஷயம், விட்டு பிரிஞ்ச ரிலேஷன்ஷிப். மூணாவது விஷயம், இழந்த நிம்மதி. நாலாவது விஷயம், விட்ட வார்த்தைகள். அஞ்சாவது விஷயம், தவற விட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஆறாவது விஷயம், வேஸ்ட் பண்ண டைம். கோடி ரூபா கொடுத்தாலும் திரும்ப வாங்க முடியாத ஆறு விஷயம். மொதல் விஷயம், உடஞ்ச நம்பிக்கைய திரும்ப ஒட்ட வைக்கவே முடியாது. ரெண்டாவது விஷயம், விட்டு பிரிஞ்ச ரிலேஷன்ஷிப். மூணாவது விஷயம், இழந்த நிம்மதி. நாலாவது விஷயம், விட்ட வார்த்தைகள். அஞ்சாவது விஷயம், தவற விட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஆறாவது விஷயம், வேஸ்ட் பண்ண டைம். கோடி ரூபா.
கோபமோ சந்தோஷமோ எதுவா இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்தி போடு. அந்த அஞ்சு நிமிஷத்துல மனசு அமைதி ஆயிடும். அதுக்கப்புறம் எடுக்கிற எந்த முடிவா இருந்தாலும் தெளிவா இருக்கும். ஆத்திரமோ அழுகையோ கோபமோ சந்தோஷமோ எதுவா இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்தி போடு.